அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு Aran Tamil யூடியூப் சேனல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாடித்தோட்டம் terrace garden பற்றிய ஒரு பதிவு. அதுவும் மிகவும் அழகான ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த அழகான பூ என்னன்னு கண்டிப்பா நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, மஞ்சள் செடியிலிருந்து கிடைக்கிற பூதாங்க இது. எல்லா மஞ்சள் செடிகள்லையும் கிடைக்காது. ஒரு நூறு செடிக்கு ஒரு செடியில இந்த மாதிரி பூக்கள் பூக்குமாமா. நம்மளுடைய மாடி தோட்டத்துல இருக்கிறதே மொத்தமே ஒரு ரெண்டு செடி தான். அந்த ரெண்டு செடியில இந்த மாதிரி அழகான ஒரு பூ பூத்திருக்கு. இது போன வருடம் எடுத்த வீடியோங்க. நம்மளுடைய மண் கலவை அதற்கு ஏற்றமா உகந்ததாகவும் இருந்திருக்கு. தண்ணி தேங்காத அழகான ஒரு மண் கலவை இருந்ததால நம்மளுடைய செடியில பாத்தீங்க அப்படின்னா நல்ல மகசூலும் கிடைச்சிச்சு. நீங்க முதல் முதலா மாடித்தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய மாடித்தோட்டத்துல நீங்க நட வேண்டிய ஒரு செடி அப்படின்னு சொன்னா அது இந்த மஞ்சள் செடி தாங்க. இந்த மஞ்சள் செடியை எப்படி நம்ம வீட்டுல எளிமையா வளர்க்கறது, அதற்கான மண் கலவை என்ன, எத்தனை மாதங்கள் இந்த செடி வளரும், எப்ப இதை அறுவடை செய்யணும், அதை எல்லாத்தையும் இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். இதற்கான மண் கலவை மண் கலவை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு பங்கு கொக்கோபிட் எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு உங்களுடைய தோட்டத்து மண், ஒரு பங்கு மணல். அது கூட நீங்க என்ன சேர்த்துக்கோங்க, உரமா மாட்டு சாணம் சேர்த்துக்கோங்க. மாட்டு சாணம் மட்டும் இல்ல, அது இல்லாம உயிர் உரங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்க சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு பொல பொலப்பான ஒரு மண் கலவையா நமக்கு கிடைக்குங்க. அந்த மண் கலவையில நீங்க பொங்கலுக்கு வாங்கின கிழங்கு உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, இல்லைன்னா விதை திருவிழால இப்ப நிறைய பக்கம் விதை திருவிழா நடக்குது, அங்க நமக்கு மஞ்சள் கிழங்குகள் வகை வகையா கிடைக்குதுங்க. ஒவ்வொரு வெரைட்டி கிடைக்குது. இப்ப என்கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா விராலி மஞ்சள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்துற மஞ்சள் தாங்க என்கிட்ட இருக்கிறது. அந்த மஞ்சளை நீங்க ஜஸ்ட் எடுத்து இந்த மாதிரி மண்ணில் அப்படியே மேலாப்புல வச்சுட்டு மேல லேசா மண்ணை தூவிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இந்த மஞ்சள் செடி வளர்வதற்கு நமக்கு ஏற்ற சூழ்நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நல்ல வெயில் இருக்கணுங்க. நல்ல வெயில் இருந்துச்சு அப்படின்னா இந்த செடி நமக்கு நல்லா வளர்ந்து வரும். அதே மாதிரி மண் கலவையும் நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நடவு செய்யும் பொழுது நம்ம க்ரோ பேக் எடுத்துக்கலாம். க்ரோ பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அகலமான க்ரோ பேக்கை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸா இருந்தாலும் பரவாயில்ல. இல்ல இந்த மாதிரி வாட்டர் பெரிய இந்த மாதிரி கேன் மாதிரி எடுத்தீங்கன்னா அதுவும் அகலமா இருக்கிற மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா செடி வளர்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. அதுக்கப்புறம் கிழங்கு வைக்கும் போதெல்லாம் செடி அகலமா இருந்தா தானே நிறைய கிழங்குகள் வைக்கும். அதனால இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நீங்க நிலத்துல நடவு செய்யணும் அப்படின்னாலும் நிலத்திலையும் நடவு செய்யலாம்.
பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகுங்க முளைக்கிறதுக்கு. இப்ப நீங்க பார்த்தது முளைத்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆனது. இது அதற்கு அப்புறமும் ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. அது மு-, இதற்கு முன்னாடி பார்த்ததுதான் நாற்பத்தி ஐந்து நாட்கள். இதுக்கு முளைப்பதற்கு குறைந்தது ரெண்டு மாசம் எடுத்துக்கோங்க. நீங்க பயக்கவே தேவையில்லை. கிழங்க நீங்க நடவு செஞ்சு உள்ள வந்து போட்டு மண்ணை போட்டு வச்சிருங்க. நீங்க மறந்தே மறந்துருங்க. அதற்கான கால சூழ்நிலை வரும் பொழுது அதுவே அழகா வாழை மாதிரி சூப்பரா முளைச்சு வருங்க. மஞ்சள் மஞ்சளுக்கு முக்கியமா நமக்கு சூரிய ஒளி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மஞ்சள் பயிரிடுவதற்கு சூரிய ஒளி நமக்கு தேவைங்க. தண்ணீரும் நம்ம தேவையா தேவை எவ்வளவு தேவைன்னா நிறைய தண்ணி ஊத்தக்கூடாதுங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்க தண்ணி ஊத்துனீங்க அப்படின்னா போதும். அதே மாதிரி பூச்சி தாக்குதல் அப்படிங்கிற எதுவுமே வராதுங்க. பூச்சி தாக்குதல் பிரச்சனையே இல்லாததுதான் இந்த மஞ்சள் செடி. மஞ்சள் செடியில நீங்க முதல் முதலா மாடித்தோட்டம் தொடங்குறவங்க, உங்களுக்கு மாடித்தோட்டம் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய தோட்டத்துல இந்த மஞ்சள் செடியை நீங்க நடவு செய்யுங்க. மஞ்சள் கிழங்குகள் நமக்கு தை மாசத்துல கிடைக்குது. நம்ம வந்து எல்லாருமே பொங்கல் வைக்கிறப்ப மஞ்சள் கொத்து வாங்குவோம். அந்த கிழங்கவே நீங்க பயன்படுத்தி நடவு செய்யலாம். இல்லைனாலும் வெளியில நம்ம கடைகள்லயும் கிடைக்குது, வாங்கி நீங்க நடவு செஞ்சுக்கலாம். இந்த மஞ்சள் செடி ஒன்பது டு பத்து மாதங்கள் வளரக்கூடியதுங்க. நீங்க நல்ல பெருசா செடி நல்லா வளர்ந்து வாழை மரம் போல நல்லா வளர்ந்து வருங்க. அதாவது வாழை மரத்தோட அளவுக்கு வராது, அந்த மாதிரி வாழை இலைகள் மாதிரி இதனோட இலைகள் நல்லா பெருசா வரும், நல்லா வரும். கிட்டத்தட்ட ஒன்பது டு பத்து மாதங்கள் இது வளருங்க. இது எப்போ அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி இந்த இலைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த இலைகள்லாம் அப்படியே காஞ்சிரும். இலைகள் காஞ்சிச்சு அப்படின்னாலே அது வந்து அறுவடைக்கு ரெடி ஆயிருச்சு அப்படிங்கறத அர்த்தம். இலைகள்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க தண்ணி விடுறதெல்லாம் அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க மண்ணை வந்து க்ரோ பேக்கோ அதை வந்து நீங்க கொ-, இது பண்ணி தோண்டி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகழகான மஞ்சள் கிழங்குகள் ரெடியா இருக்குங்க. கிழங்குல குர்குமின் அப்படிங்கிற சத்து மிகுந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். மஞ்சள் வந்து வீட்டுல நமக்கு சமையலுக்கு மிகவும் பயன்படக்கூடிய அத்தியாவசியமான பொருள். இதை நம்ம கடைகள்ல வாங்கி தான் பயன்படுத்துறோம். ஒரு முறை இந்த மாதிரி உங்களோட மாடி தோட்டத்துல நீங்க மஞ்சள் நடவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள்கிட்டவே விதை கிழங்குகள் கிடைக்கும். அதை நீங்க மறுபடியும் மறுபடியும் அப்படியே நடவு செஞ்சுட்டே வருவீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு சுத்தமான கெமிக்கல் ஃப்ரீ ஒரு ஆர்கானிக் மஞ்சள் நீங்களே உங்க தோட்டத்துல இருந்து நடவு செஞ்சு எடுக்கலாங்க. கடைகள்ல வாங்குறதுல கண்டிப்பா கெமிக்கல்ஸ் கலந்துருக்கும். நம்ம வீட்லயே அந்த மஞ்சளை அறுவடை செய்து அந்த கிழங்குகளை பக்குவப்படுத்தி நம்ம அதை மஞ்சள் பொடியா மாத்தணும். இந்த மஞ்சள் பொடியா நம்ம மாத்த இந்த தோட்டத்துல இந்த அறுவடையில கிடைத்த மஞ்சளை நான் மஞ்சள் பொடியா மாத்திருக்கேன். அந்த மஞ்சள் பொடியா மாத்தினதை அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு பதிவிடுறேன்.
இந்த மஞ்சள் கிழங்குகளை நம்ம அறுவடை செய்யும் பொழுதே அவ்வளவு வாசமா இருக்குங்க, நம்ம கடைகள்ல வாங்குறதை விட. அதே மாதிரி இதனுடைய கலரும் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு அவ்வளவு அருமையா இருக்குது. அரைச்சிட்டு பார்க்கும் பொழுது ஒரு அடர்ந்த மஞ்சள், நல்லா டார்க் மஞ்சளா இருக்கு. பா வாசனையும் நல்லா இருக்கு. குங்குமப்பூ அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த மஞ்சள் செடியை கண்டிப்பா உங்க எல்லாருடைய மாடி தோட்டத்திலையும் நீங்க எல்லாரும் வளர்க்கணும். இன்னும் இந்த மஞ்சள் செடி வளர்ப்புல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க Aran Tamil யூடியூப் சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நோய் தாக்குதல் குறைவான ஒரு பயிர் தாங்க இந்த மஞ்சள். இதற்கு அப்படியே நோய் தாக்குதல் வந்துச்சு அப்படின்னா நீங்க வேப்பிலை கரைசல் மட்டும் தெளிச்சிங்க அப்படின்னா போதுங்க. குறைந்த பராமரிப்புல இந்த மாதிரி மஞ்சள் அறுவடை செய்து நீங்களும் மகிழுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran Tamil.